CBCID அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்களின் இல்லத்தில் சிபிசிஐடி போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பார்த்திபன் இணைந்திருக்கிறார். வணக்கம் பார்த்திபன், விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்களின் இல்லங்களில் சோதனையானது நடைபெற்று வருவதாக கூறப்படும் நிலையில் எந்தெந்த பகுதிகளில் இந்த சோதனை நடைபெறுகிறது? சோதனையில் ஏதேனும் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா? எத்தனை அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள்? முழுமையான கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம் மோகன்ராஜ். அதாவது நில மோசடி வழக்கலாம் என்று கருதி கரூர் மாவட்ட அதிமுக செயலாளர் முன்னாள் அமைச்சருமான விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கேட்டு கரூர் கோர்ட்டில் தாக்கல் செய்த மனு கடந்த 25ஆம் தேதி தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக தான் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்ற வகையில் விஜயபாஸ்கர் கடந்த 18 நாட்களுக்கு மேலாக தலைமறைவாக இருந்து வருகிறார். மேலும் இந்த வழக்கு சிபிசிஐடி வசம் போலீஸ் ஒப்படைக்கப்பட்டதால் வழக்கில் தொடர்புகளை சிபிசிஐடி தேடி வருகின்றன. இந்நிலையில் பிரச்சனைக்குரிய 22 ஏக்கர் நிலம் தொடர்பாக பிரகாஷ் என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், அவர் தம்பி சேகர் மற்றும் பிரவீன் உட்பட 13 பேர் மீது 6 சட்டப்பிரிவின் கீழ் கரூர் வாங்கல் போலீசார் வழக்கு பதிந்துள்ளனர். இந்நிலையில் தனது தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாததால் அவரது மருத்துவ மேல் சிகிச்சைக்காக அவருடன் இருக்க வேண்டும் என்று தனக்கு இடைக்கால முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று விஜயபாஸ்கர் கரூர் கோர்ட்டில் நேற்று முன்தினம் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நேற்று விசாரணை நடைபெற்ற நிலையில் இந்த இடைக்கால மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் இது ஜாமீன் மனு விசாரணை இன்று கரூர் மாவட்ட முதன்மை நீதிபதி சண்முகசுந்தரம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு வரும் நிலையில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆதரவாளர்கள் 4 இடங்களில் ஆவணங்களை தேடி தற்போது சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். பூரிமார்க்கெட் கிராமத்தில் யுவராஜ் என்பவர் வீட்டில் சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் கார்த்திகேயன் தலைமையில் 5 பேர் கொண்ட சிபிசிஐடி போலீசார் கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னிலையில் ஆவணங்களை தேடி தேடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதே தோட்டக்குறிச்சி அதிமுக பேரூர் செல்வராஜ் மற்றும் கவுண்டம்பாளையம் என்ற இடத்தில் ஈஸ்வரமூர்த்தி, ரகு என்பவர் வீடுகளும் தற்போது இந்த சோதனை நடைபெற்றது. தற்போது சோதனை, அதாவது வீட்டில் கதவை பூட்டிக் கொண்டு சோதனை நடைபெற்றதால் போலீசார் வெளியே வந்து எந்த ஆவணங்களும் தெரிய வரும். மோகன்ராஜ்.
காட்சிகளோடு தற்போதைய கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.